IPL ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நேற்றைய அந்த ஒரு சம்பவம். மீண்டும் மீண்டும் அதிர்ச்சி தோல்வி. முதல் அணியாக பிளே ஆஃப் ரேஸிலிருந்து விலகிய மும்பை அணி, களத்திலேயே கண்ணீர் சிந்திய மும்பை அணி வீரர்கள். அதாவது நேற்றைய தினம் மும்பை அணியும் லக்னோ அணியும் விளையாடியது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணியில் வழக்கம் போல ரிஷப் பண்ட் மட்டுமே சொதப்பியிருந்தார். மற்றபடி Mitchell Marsh, Markram, David Miller போன்றோரின் சிறப்பான அதிரடியால் 20 ஓவர்கள் முடிவில் 203 ரன்கள் எடுத்திருந்தது லக்னோ அணி. இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த போட்டியில் மும்பை அணிக்காக பந்து வீசிய மும்பை அணியின் கேப்டன் ஹார்திக் பாண்டியா தனி ஆளாக 5 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அதுவும் இவர் வீழ்த்திய 5 விக்கெட்டுகளுமே முக்கியமான நேரத்தில் முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆனாலும் கூட மற்ற பவுலர்களின் பந்து வீச்சு அந்தளவுக்கு எடுபடாததால் லக்னோ அணி 203 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணியில் ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை இழந்து திணற ஆரம்பித்தது. சூரியகுமார் யாதவ் மற்றும் நமந்தீர் உள்பட 2 வீரர்கள் மட்டுமே சிறப்பாக பேட்டிங் செய்தனர். மற்றபடி கடைசி சமயத்தில் ஹார்திக் பாண்டியாவும் ஓரளவுக்கு சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தார். அதுவும் ஒரு கட்டத்தில் 19வது ஓவரின் போது 23 ரன்கள் எடுத்து களத்தில் விளையாடி கொண்டிருந்த திலக் வர்மாவை ரிட்டையர் அவுட் ஆகி வெளியே அனுப்பினார் ஹார்திக் பாண்டியா. இவருக்கு பதிலாக மிச்சல் சாண்ட்னரை மாற்று வீரராக களமிறங்க சொன்னார் ஹார்திக் பாண்டியா. இவரின் இந்த முடிவுதான் மும்பை அணியின் நேற்றைய தோல்விக்கு முக்கிய காரணமாகவும் மாறியது. ஏனென்றால் வெகு நேரம் களத்தில் நின்று விளையாடி வந்த பேட்ஸ்மேனால் தான் பெரிய சாட்டுகளை அடிக்க முடியும். ஆனால் tilak varma வெகு நேரமாக பெரிய சாட்டுகளை அடிக்க முயற்சி செய்தும் இவரால் அடிக்க முடியவில்லை. இதனால் தான் ஹார்திக் பாண்டியா இவரை ரிட்டையர் அவுட்டாக சொல்லி வெளியே அனுப்பினார். ஏனென்றால் அந்த சமயத்தில் பந்துகள் மிகவும் குறைவாக இருந்தது, ரன்கள் அதிகமாக அடிக்க வேண்டியிருந்தது. பின்னர் திலக் வர்மாவுக்கு பதிலாக களமிறங்கிய மிச்சல் சாண்ட்னரும் பெரிய சாட்டுகளை அடிக்காமல் பேட்டிங் செய்ய வந்தவுடனே சிங்கிள் ரன் எடுத்து கொடுத்து இவரும் ஏமாற்றினார். இதனால் கடைசி ஓவரில் 22 ரன்கள் எடுக்க வேண்டும் என்ற கடினமான சூழ்நிலையில் இருந்த மும்பை அணி இறுதியாக போராடி தோல்வியை தழுவியது. மேலும் இந்த தோல்வி மூலமாக தொடர்ச்சியாக 3 தோல்விகளை சந்தித்துள்ளது மும்பை அணி. ஆகவே இந்த இடத்திலிருந்து இதற்கு பிறகு மும்பை அணி பிளே ஆஃப் செல்லும் என்பது கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாதுங்க. அதுவும் இந்த ஹார்திக் பாண்டியாவின் கேப்டன்சியை வைத்துக்கொண்டு மும்பை அணியால் இனிமேல் பிளே ஆஃப் செல்வது என்பது மிக மிக கடினம். இது தெரிந்ததால் தான் என்னவோ நேற்றைய தினம் இந்த போட்டி முடியும் போது மும்பை அணியின் வீரர்கள் நிறைய பேர் கண்கலங்கி அவர்களது சோகத்தை வெளிப்படுத்தி வந்தனர். சரி, நீங்க சொல்லுங்க, மும்பை அணியின் நேற்றைய பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் ஹார்திக் பாண்டியா எடுத்த இந்த ரிட்டையர் அவுட் முடிவை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.